Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டான மணத்தக்காளி வத்த குழம்பு எப்படி செய்யுதுன்றத பார்க்க போகிறோம். அதுக்கு சைடிஷ்ஷாக வேர்க்கடலை சொரக்காய் பொரியல் எங்கள் பாட்டி ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்றத பார்க்கலாம். வாங்க, அது எப்படி செய்யுதுன்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சொரக்காய் பொரியல் செய்யறதுக்கு நம்ம வேர்க்கடலையை வறுத்துடுங்க. வறுத்து அதை ஆற விடுங்க. அதுக்குள்ளே நம்ம இப்போ சொரக்காய் செய்ய ஆரம்பிக்கலாம். கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சொரக்காவை சிறுவாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதோடைய தோலெல்லாம் நீக்கிட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் இந்த சொரக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்குங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியை லைட்டாக தெளித்து விட்ட மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு இதை மூடி வச்சிடுங்க. அடுப்பை மீடியமில் வச்சு சுரக்காவை நல்லா வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம வறுத்த வேர்க்கடலையை மேலே இருக்க தோலெல்லாம் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் லைட்டாக கொர கொரப்பாக இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சொரக்காய் நல்லா வெந்து அதில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வேர்க்கடலையை கொர கொரப்பாக பவுடராக பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் எங்கள் பாட்டி ஸ்டைலில் சொரக்காய் பொரியல் ரெடி. இது சுட சுட சாதத்தில் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்னுடைய ஸ்டைலில் மணத்தக்காளி வத்த குழம்பு எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு எலுமிச்சை பழ சைஸு புளியை நான் தண்ணி சேர்த்து ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சி அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த வத்த குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணோம். வெறும் வானல்ல 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா அடுப்பு மீடியமில் வச்சு வதக்கிக்கோங்க. இது நல்லா கலர் மாறினதுக்கு அப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். இது ஆறுறதுக்குள்ளே இது கூட நம்ம இன்னொன்று சேர்க்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தனியா. தனியாவை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுவும் வெறும் வானலில் நல்லா வதக்கிக்கோங்க. தனியா நல்லா கலர் மாறி அது நல்லா வாசனை வரப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தனியாவை நல்லா வதக்கி அதோடைய கலர் மாறினதுக்கு அப்புறமா அதையும் மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா இதை நம்ம பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வானலில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மணத்தக்காளி வத்தலை நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியமில் வச்சு இதை நல்லா வறுத்து இதை தட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இதை
இப்போ வத்த குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். வத்த குழம்பை நல்லெண்ணெயில் செய்யுங்க, அதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லெண்ணெய் நிறைய சேர்த்துக்கோங்க. ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லெண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கூடவே வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம அடுத்ததாக பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 15 பல் அளவுக்கு பூண்டை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் இதில் சேர்க்க போகிறது பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயத்தை நான் நல்லா சிறுவை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம வந்து சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வேணும்னா சேர்த்துக்கோங்க, ஆப்ஷன் தான். ஆனால் சின்ன வெங்காயத்தில் தான் வத்த குழம்பு செய்யணும். அப்போ தான் அது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வெங்காயத்தோடைய கலர் நல்லா மாறுற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கின உடனே நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துருங்க. இந்த டைமில் நம்ம சேர்க்குறப்ப வத்த குழம்பு நல்லா கலராக இருக்கும். நம்ம பிரியாணியில் செய்வோம் பாருங்கள், வெங்காயம் வதங்கின உடனே மிளகாத்தூள் சேர்ப்போம், பிரியாணி நல்லா கலராக இருக்கிறதுக்காக. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம 2 தக்காளியை சிறுவை கட் பண்ணி வச்சிருக்கிறத சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைமில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் இன்னும் கொஞ்சம் காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு காரம் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சு பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் மிக்சி ஜாரில். அதை இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேருங்க. உப்பு நிறைய சேர்த்துறாதீங்க. ஏன்னா நம்ம வத்தல் சேர்க்க போகிறோம் இல்லைங்களா, மணத்தக்காளி வத்தல், அதில் உப்பு சேர்த்து தான் அவங்க ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் கொஞ்சோண்டு உப்பு சேருங்க. கடைசியாக நம்ம குழம்ப டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா அப்போ சேர்த்துக்கலாம். நம்ம மூடி வச்சு நல்லா கொதிக்க விடணும். நடுவில் நடுவில் அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. குழம்பு ஒரு 15 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா இந்த டைமில் மணத்தக்காளி வத்தலை இதில் சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து வறுத்து வச்சிருந்த மணத்தக்காளி வத்தலை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இது கொதிக்கட்டும். இந்த வத்தலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த வத்தல் ரெடி பண்ணுறப்பவே உப்பு சேர்த்து தான் அதை ரெடி பண்ணுவாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டே உப்பு அதிகமாக சேர்க்காதீங்க, கம்மியாக சேருங்க. இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க.
மணத்தக்காளி வத்தல் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா குழம்ப கொதிக்க விட்டு அது நல்லா சுண்டி நல்லா திக்காகி மேலே நல்லா எண்ணெய் திரண்டு வந்ததுக்கு அப்புறமா அட்டகாசமான டேஸ்ட்டில் பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். சுட சுட சாதம் வடித்து மணத்தக்காளி வத்த குழம்ப ஊற்றி அந்த வேர்க்கடலை சுரக்காய் பொரியல் எங்கள் பாட்டி ஸ்டைலில் செஞ்சுருந்தேன் இல்லைங்களா, அது கூட அப்பளமும் இல்லை வத்தலை வறுத்து சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க, செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரியை சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோ பார்க்குற வரைக்கும் பாய்.